ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் இருபதாவது அத்தியாயம். விடியற்காலை வேளையில் வானிலை அமைதி கொண்டது. மேகங்கள் மறைந்துவிட்டன. ஆனாலும் உயர எழுந்து விழும் அலைகளின் மேல் கப்பல் அசைந்தாடியவாறே சென்று கொண்டிருந்தது. குண்டா பெரும் முயற்சி செய்து எழுந்து உட்கார்ந்தான். முதுகிலும் புட்டங்களிலும் வலி சற்று குறைந்திருந்தது. கப்பலின் மேல் தளத்தில் விழுந்து கிடந்த பலரிலும் சலனமே இல்லை. சிலர் மட்டும் பயங்கர வலியால் கதறிக்கொண்டிருந்தனர். அசைய முடியாமல் விழுந்து கிடந்த சிலரில் ஓரிருவர் அவ்வப்பொழுது எழுந்து உட்கார முயல்கின்றனர். அவர்களில் தமது ஃபௌலா தலைவனை குண்டா அடையாளம் கண்டு கொண்டான். அவனுக்கு மிக அதிகமாக ரத்தம் போய்க் கொண்டிருந்தது. தன்னை சுற்றிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் அவன் உட்கார்ந்திருந்தான். மற்றவர்கள் யார் என்பதும் குண்டாவுக்கு தெரியவில்லை. அவர்கள் அநேகமாக கீழ்கொட்டடியில் இருந்தவர்கள் போலும். வெள்ளையரின் மீது தாம் நடத்த நினைத்த தாக்குதலில் ஒருவேளை தாம் இறந்துவிட்டால் தம்முடைய சாவுக்கு பழி வாங்குபவர்கள் இவர்கள் என்று ஃபவுலாவால் குறிப்பிடப்பட்டவர்கள். தாக்குதலா? ம், அதை பற்றி சிந்திக்கவும் குண்டாவால் இப்போது இயலவில்லை. தன்னுடன் இத்தனை நாள் ஒரே மரப்பலகையில் பிணைக்கப்பட்டிருந்த ஃபவுலா தோழனின் முகத்தில் சாவுக்கலை தெளிவாக தெரிந்தது. தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் குண்டாவை பார்க்க அவன் விழிகளை உயர்த்தினான். ஆனால் அவற்றில் குண்டாவை அறிந்து கொண்ட அறிகுறியே இல்லை. குண்டாவுக்கு வலி முழுவதும் குறையாவிட்டாலும் அந்த இளம் வெயில் அவனுக்கு இதமாக இருந்தது. வெள்ளையர் தலைவன் கருப்பர்களின் காயங்களுக்கு மருந்து தடவிக்கொண்டு இங்கும் அங்கும் திரிந்து கொண்டிருந்தான். களைத்து உடல்நலம் இல்லாத வெள்ளையர் சிலர் மேல்தளத்தில் அசிங்கங்களை எல்லாம் கழுவி சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். கீழ்கொட்டடிகளில் நிறைந்திருந்த கழிவு தொட்டிகளில் நிரம்பி மேலே கொண்டு வந்து கடலில் வீசிக்கொண்டிருந்தனர். மாலை வேளையில் உடல் சற்று தேறியிருந்தவர்களுக்கு உணவு தரப்பட்டது. குடிக்க நீரும் தந்தனர். வானத்தில் நட்சத்திரங்கள் தென்பட்டதுமே கைதிகளை எல்லாம் கீழறைகளில் அடைத்துவிட்டனர். அவர்கள் இதற்கு முன் கீழறைகளில் இருந்தவர்கள். அவர்கள் இப்போது வேதனையால் முனங்கிக் கொண்டிருந்தனர்.
மூன்று நாட்கள் வரை குண்டா அவர்கள் மத்தியில் காய்ச்சலுடனும் வலியுடனும் மூடிய கண்களை திறக்காமல் விழுந்து கிடந்தான். மற்றவர்களின் முனகலில் அவனுடைய முனகலும் மறைந்து போயிற்று. ஓயாத இருமலால் அவன் தொண்டை வறண்டு விட்டது. கழுத்து வீங்கிவிட்டது. சுண்டெலி ஒன்று தன் உடலில் ஊர்ந்து கொண்டிருந்த போது அவன் கண்ணை திறந்து பார்த்தான். அசையாமல் விழுந்து கிடந்த அவன் விலங்கிடப்படாத கையால் அந்த சுண்டெலியை பிடித்து கொண்டான். அது ஓர் அனிச்சையான செயல்தான். சுண்டெலி தன் பிடிக்குள் சிக்கியதை அவனாலேயே நம்ப முடியவில்லை. பல நாட்களாக அவனுள் மறைந்திருந்த பகைமை உணர்ச்சி அவன் கையில் இறங்கிவிட்டது. சுண்டெலியை அவன் பலமாக அழுத்தி விட்டான். சுண்டெலின் கதை அவனுடைய பெருவிரலின் கீழே கரகரவென நசுங்கிவிட்ட பிறகுதான் அவன் கைப்பிடி தளர்ந்தது. அந்த காய்ச்சலில், அந்த சுய நினைவில்லாத நிலையில், அந்த துர்நாற்றம் அடிக்கும் கொட்டடியில் தான் அப்படி எத்தனை நாள் இருந்தோம் என்பதே குண்டாவுக்கு தெரியவில்லை. காரணம், கப்பலின் வெளிச்சம் அருகே இருந்து பகல் இரவை கணக்கிட்டு கொண்டிருந்தவன் இறந்து விட்டான். சாகாமல் இன்னும் பிழைத்திருக்கும் இவர்களிடையே செய்தி தொடர்பில்லை. தன்னுடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லாவிட்டாலும் அந்த ஓலோஃப் மனிதனும் குண்டாவும் சில நாட்களாவது நல்லது கெட்டது பேசிக் கொண்டிருந்தார்கள். அவனும் இப்போது இல்லை. குண்டா இப்பொழுது தனியாள். இந்த நோய்கள், வேதனைகள், கழிவுகள், துர்நாற்றம் இவற்றோடு இப்போது இரத்த கடுப்பும் சேர்ந்து கொண்டது. அது எல்லோருக்கும் தொற்றிக்கொண்டது. மற்றவர்களுடன் குண்டாவும் இரத்த பேதிகளால் மிகவும் தோய்ந்து போய்விட்டான். கப்பலின் மேல் தளத்தில் கூட அவனால் நடக்க முடியவில்லை. வெள்ளையர்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு இவர்களை மேலே கொண்டு செல்கின்றனர். வேலை செய்யாத வீண் மருந்துகளை எல்லாம் நோயாளிகளுக்கு தந்து கொண்டிருந்தனர். பகலும் இரவும் கழிந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் குண்டாவும் மற்றவர்களும் பெரும் பிரயாசையுடன் மேல் தளத்தை அடைந்தனர். அங்கே அவர்களுக்கு ஓர் அற்புத காட்சி காணப்பட்டது. பச்சை பசேல் என்ற கடல் பாசி கண்ணு கட்டிய தூரம் அழகாக பரவியிருந்தது. நீர் எல்லையற்றதல்ல என்பது குண்டா அறிவான். இப்போது இந்த கப்பல் உலகின் நுனியை தொடும் போல் அவனுக்கு தோன்றியது. என்றாலும் அவனுக்கு இப்போது எதை பற்றியும் ஆர்வமில்லை. தன்னுடைய மரண நாள் நெருங்கிவிட்டது போல அவனுக்கு பட்டது. ஆனால் அது எந்த உருவத்தில் இருக்கும் என்பது மட்டும் அவனுக்கு புரியவில்லை. கடல் நீரை கிழித்து கொண்டு கப்பல் வேகமாக போய்க் கொண்டிருந்தது. கப்பலின் முகப்பில் நீர் நுரை கக்கி சுழன்று கொண்டிருந்தது. மேல் தளத்தில் வெள்ளைக்காரர்கள் குரங்குகள் போல் எகிரி குதித்து கொண்டிருந்தனர். மறுநாள் காலை வழக்கமான நேரத்திற்கு முன்பாகவே வெள்ளையர்கள் கைதிகளை மேல்தளத்திற்கு கொண்டு போயினர். அவர்களின் கைகளை பிணைத்திருந்த விலங்குகளை அவிழ்த்து விட்டனர். குண்டா சூரிய வெளிச்சத்தில் கண்களை வேகமாக உருட்டி பார்த்தான். வெள்ளையரும் கருப்பு பெண்களும் குழந்தைகளும் இரும்பு கிராதியில் சாய்ந்து நின்றிருந்தனர். வெள்ளையரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. ஆறிக்கொண்டிருந்த காயங்கள் கொண்ட முதுகுகளின் மேலாக குண்டா ஓரக்கண்களால் பார்த்தான்.
தொலைவில் ஒரு துண்டு தரை தென்பட்டது. உண்மையாகவே இந்த வெள்ளையர் காலூன்ற தரையும் இருக்கிறது. கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை வரை பரவி இருக்கிறதென்ற பழங்கால பெரியவர்கள் வர்ணித்து சொன்ன டொஃபா போடு என்பது இதுதான் போலும். குண்டாவின் உடல் புறாவும் நடுநடுங்கியது. அவன் உடல் முழுவதும் இருந்த வியர்வையெல்லாம் நெற்றியில் சேர்ந்து மின்னியது. கடல் பயணம் முடிவு பெற்றது. அந்த பயங்கரமான நீண்ட பிரயாணம் முடிந்து அவன் கரையேறப் போகிறான். ஆனால் அவன் விழிகள் பொங்கி வந்த கண்ணீரால் கரையோரம் தெளிவற்று தெரிந்தது. ஒன்று மட்டும் அவனுக்கு புரிந்தது. இனி நடக்கவிருப்பது இதுவரை நடந்ததை விட பயங்கரமாக இருக்கும். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.